ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இது வந்து ஒரு பழமொழி அல்ல. மாமுனி பதஞ்சலி மகரிஷி நமக்கு அருளிய யோக கலைகளை ஒரு மனிதன் வாழ்க்கையில் தினமும் காலை மாலை பயிற்சி செய்து கொண்டே வந்தால் நிச்சயமாக எந்த ஒரு மாத்திரையும் எடுக்காமல் வாழ்க்கையில் ஆரோக்கியமாக வாழ முடியும். இன்றைக்கு மருத்துவமனைகளில் தான் நம்ம பார்க்கின்றோம் ஏகப்பட்ட கூட்டம். மக்கள் இந்த கலையின் மேல் இன்னும் முழுமையான அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு வர முடியாததையும் வாழ்வில் எப்படி வாழ வேண்டும் என்பதை உணராத நிலையிலும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இவ்வளவு கூட்டம் ஆஸ்பத்திரியில் அலைமோதுவதை பார்க்கின்றோம். கொஞ்சம் நம்ம வாழ்க்கை முறையை சிந்தித்து பார்த்து நமது முன்னோர்கள் மகான்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய அந்த வழிமுறைகளை என்ன சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கொஞ்சம் பின்ப பயன்படுத்தி வாழ்க்கையில் பயன்படுத்த முயற்சி செய்தாலே போதும், நிச்சயமாக ஆரோக்கியம் நமக்கு கைகூடும். காலை எழக்கூடிய நேரம் நான்கு மணி, அட்லீஸ்ட் அஞ்சு மணிக்கு அதை எழுந்திரிச்சிடணும். இரவு படுக்கக்கூடிய நேரம் ஒன்பதரை மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளே படுத்துடணும். நாம் எடுக்கக்கூடிய உணவு சாத்வீகமான உணவாக இருக்கணும். முடிந்த அளவு ஆரோக்கியத்திற்காக கீரை வகைகள், பழ வகைகள், சிறுதானியங்கள் உணவில் அதிகமாக எடுத்துக்கிடணும். மைதாவினால் ஆன உணவுகள், குறிப்பாக புரோட்டா போன்ற உணவுகளை முழுக்க முழுக்க தவிர்த்திடணும். பசிக்கும் பொழுது பசி அறிந்து சாப்பிடணும். காலை எட்டுலேருந்து எட்டரை மணிக்குள்ளே சிற்றுண்டி எடுத்துடணும். மதியம் பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே உணவு எடுத்துக்கிடணும். இரவு ஏழரை மணிக்குள்ளே அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். கடினமான உழைப்பு வேண்டாம். நம்ம உடலுக்கு சரியான ஓய்வு இரவு ஒன்பதரை மணி முதல் காலை மூன்று மணி வரை ஆழ்ந்த நிதிரை நமக்கு இருக்கணும். இதோடு சேர்ந்து எளிமையான யோக கலைகள், உங்கள் வயதிற்கு ஏற்ற ஒரு யோக பயிற்சி, யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம், இதை பயின்றுட்டோம் அப்படின்னா ஆஸ்பத்திரி அப்படிங்கிறது உங்கள் மனசுலேருந்து அழகாக வெளியெடுத்துடலாம். மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய நேர நிலை நமக்கு வராது. இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பெரிய கடினமான யோகாசனங்கள்லாம் பார்க்க போகிறதில்ல. ஒரு அமர்ந்த நிலையில், இப்போ ஒரு சுகாசனம் அப்படிங்கிறது ஒரு தரையில் விரிப்பு விரித்து அமர்ந்த நிலை. அதிகாலையில் எழுந்த உடனே பல் விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு அமர்ந்த நிலையில் நம்ம என்னென்ன பயிற்சிகள்லாம் பண்ணலாம். இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள், இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, இதெல்லாம் அற்புதமான ராஜ உறுப்புகள். இதுக்கெல்லாம் விலையே கிடையாது. எவ்வளவு கோடி கொடுத்தாலும் இந்த உறுப்புகளை வாங்க முடியாது.
அப்போ அந்த உறுப்புகளை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் ஒரு அமர்ந்த நிலையில் ஒரு பத்து நிமிடத்தில் நாம் எப்படி ஒரு திடமான ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழப்போகின்றோம். இது எல்லோருக்கும் உகந்த ஒரு பயிற்சியாக அமைகின்றது. ஒரு நாளைக்கு என்னால் ரெண்டு மணி நேரம்லாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, நேரமின்மை அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களும் காலையில் எழுந்தவுடனே பல் விளக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த அமர்ந்த நிலையில் நம்ம சின்ன சின்ன யோக பயிற்சிகள் பண்ண போகிறோம். என்டையர் பாடி, உடல் முழுக்க நல்ல ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் மன அமைதியையும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியை பார்க்க போகிறோம். இது அனைவருக்குமே உகந்த பயிற்சி. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. காலையில் எழுந்த உடனே பல் விளக்கி ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு மேட்டு விரித்து கிழக்கு முகமாக இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இது சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். ரெண்டு கையும் சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கணும். இது சின்முத்திரை. கை அப்படியே மடியில் வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரிகிறக்காண்டி காமிக்கிறேன் சின்முத்திரை. இப்போ கைகளை அப்படியே மடியில் வச்சுக்கிட போகிறேன். நிமிர்ந்து உட்கார்ந்து கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேறு லேசாக வெளியே வந்துடணும். அந்த உணர்வோடு பண்ணுங்கள். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் அடிவேறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். கை சின்முத்திரை நிமிர்ந்து உட்காந்துருக்கேன். ஐந்து முதல் பத்து முறை. இந்த மாதிரி ஐந்து முதல் பத்து முறை பயிற்சி பண்ணிக்கிடணும். அந்த மூச்சு உள்ளே இழுக்கும்போது உங்களது உணர்வு நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை உள்வாங்குகின்றோம். மூச்சு மெதுவாக வெளியே விடும்போது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த உணர்வோடு ஐந்து முதல் பத்து முறை பண்ணிவிட்டு கண்ணை மூடி ஒரு நிமிடம் மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வருது. இதய துடிப்பு சீராக இருக்கின்றது. இதய வால்வுகள் மிக சிறப்பாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதயம் ராஜ உறுப்பில் ஒரு அற்புதமான உறுப்பு. இதயம் நன்றாக இயங்குவதற்கு ஒரு முதிரை பண்ண போகிறோம், சூன்ய முதிரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. இது சூன்ய முத்திரை. நடுவிரலை மடிச்சிருக்கேன் நல்லா, அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுருக்கேன். கைகளை மடியில் வச்சுக்கலாம். இரண்டு நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இதயம், இதய வால்வுகள் நன்றாக சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். தைராய்டு, பேராதைராய்டு நன்றாக சக்தி பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கணும், பய உணர்வு இல்லாமல் இருக்கணும். அதற்காக ஒரு முத்திரை பண்ண போகிறோம், பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. லிவர் நன்றாக இயங்கும், கண் நரம்புகள் நன்றாக இயங்கும். இரண்டு நிமிடங்கள் கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கை அப்படி பொறுமையாக மடியில் வச்சுருக்கேன். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைக்கும், லிவர் நன்றாக இயங்கும், கண் நரம்புகள் நன்றாக இயங்கும், சிறுநீரகம், சிறுநீரகப்பை மிகச் சிறப்பாக இயங்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இரண்டு நிமிடம் தான், முழுமையான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கணும். ஒரு மனம் மூச்சில் வைக்கணும், மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் அப்படியே வாட்ச் பண்ணாலே போகிறோம். சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருமே காலை மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள், நேரம் கிடைத்தால் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக மூன்று வேளையும் பயிற்சி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும், உடலில் உயிரோட்டம் நன்றாக இயங்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும், மனத்தளர்ச்சி உடல் தளர்ச்சி கூடாது. அதற்காக ஒரு முத்திரை பார்க்க போகிறோம், ஆதி முத்திரை. கட்டவரில் மடிச்சுக்கோங்க, நாலு வரும் அந்த மாதிரி உள்ள வச்சுக்கோங்க. இது ஆதி முத்திரை. கைகளை அப்படி மடியில் வச்சுக்கிறேன். இதில் ஒரு ஐந்து முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை அப்படியே கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு சின்ன ஒரு நாடி சுத்தி, நுரையீரல் நன்றாக இயங்குவதற்கு இடதுகை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும் நிதானமாக. இப்போ ரிங் ஃபிங்கர்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிட்டேன். வலதிலே மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சை வெளியே விடுறேன். இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கணும். அடுத்து இடதில் இழுத்து வலது. இந்த மாதிரி பத்து முறை. வலதில் இழுத்து இடது. இந்த மாதிரி பத்து முறை. இப்போ தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, இந்த ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இது தியான முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பெருவிரலையும் டச் பண்ணுது. அப்படியே கை மடியில் வச்சுக்கிடுறேன். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சோட்டத்தை ஒரு இரண்டு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் கூர்ந்து தியானிக்கவும். நான் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடியும் எனது ஆரோக்கியம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. இயற்கை எனக்கு அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டே இருக்கின்றது. மன நிறைவோடு, மகிழ்ச்சியோடு, சந்தோஷமாக, திருப்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உணர்வு அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. நேர்களே, மிக எளிமையான பயிற்சி. உடலுக்கும் மனதிற்கும் இந்த உடலும் மனமும் ஒன்றிணைந்து உள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை பெற்று அந்த உயிர் ஆற்றலோடு இணைந்து அந்த உணர்வோடு வாழ்கின்ற அருமையான பயிற்சி. பெரிய யோகாசனங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கல. காலையில் எழுந்த உடனே அந்த பயிற்சியை பல்விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு அருமையாக உட்காந்து பத்து நிமிடம் தான் ஆக போகுது, இல்லை பதினைந்து நிமிடம் ஆக போகுது, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் மாலை அதே மாதிரி சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு பதினைந்து நிமிடத்துலேருந்து இருபது நிமிடம் பயிற்சி பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஆற்றல் கிடைக்கும். அதுக்கப்புறம் பண்ண வேண்டாமான்னு சொல்லக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் டெய்லி சாப்பிட்றோம், மூன்று வேளை சாப்பிட்றோம். அதை மாதிரி இந்த உடலுக்கும் மனதிற்கும் இந்த பயிற்சியை தினமுமே வாழ்க்கையில் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், ஐந்தாவது நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். மாணவ செல்வங்கள், தொழிலதிபர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், தனிப்பட்ட முறையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லோருமே அனைத்து மக்களுக்கும் உகந்த ஒரு அருமையான பயிற்சி. இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, உணவிலும் ஏற்கனவே கூறிய போது கூறியபடி ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, மாத்திரைகள் சாப்பிடாமல், ஆஸ்பத்திரி அப்படிங்கிற இடத்துல நம்ம பாதம் பதிக்காமல் ஆரோக்கியமாக வாழலாம். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் யோகக்கலைகளை மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகத்தை பயின்று அழகான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே எனது குருநாதர் சர்க்குரு சீரோபிக்ஷனுடைய பெரிய ஆவல். அவர்கள் லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த காலத்தில் ஆங்கிலேயர்களிலேயே இந்த பயிற்சிகளை அளித்துள்ளார்கள். அவர்களுடைய அனுக்கிரகத்தோடு இந்த பயிற்சியை உங்களுக்கு பயிற்றுவிக்கின்றேன். ஒரு கருவியாக இருந்து ஒவ்வொருவரும் ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இந்த முத்திரைகளே நமக்கு மாத்திரை என்ற உணர்வோடு வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம், எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot PathanjaliYogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.